இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின முதல் வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகள் ஒரு ம மன்னிப்பு வந்து ஒரு மன்றாட்டின் ஜெபமாய் நாம் பார்க்கிறோம். எதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் அவ்வளோ வேதனையை சகித்த போதிலும், அவ்வளவாய் அவர் கஷ்டப்பட்ட போதிலும், அந்த நேரத்திலும் இயேசு கிறிஸ்து நம் நினைவாய் இருந்த காரணத்தினால் நமக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலும் நம்மை குறித்து சிந்தித்து நமக்காய் மன்றாடிய தேவனாய் இருக்கிறார். மன்னிப்பு என்பது என்ன? மன்னிப்பு தேவன் நம் மீது வைத்துள்ள அன்பின் ஒரு வெளிப்பாடு. நம்ம ஒரு மனிதனை பார்த்து உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை நான் விரும்புகிறேன் என்பதை கூட ஈஸியாக அந்த காலகட்டத்தில் நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஒரு மனிதனை பார்த்து உன்னை நான் மன்னிக்கிறேன் என்பதை சொல்வது மிகவும் கடினம். எப்பொழுது ஒரு மனிதனை நாம் மன்னிப்போம் என்றால், ஒரு மனிதனை மிகவும் நேசிக்கும் பொழுதும் அந்த உறவை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுதுதான் அவர்களை மன்னிக்கும் அந்த ஒரு குணத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இவ்வாறு தேவன் நம் மீது வைத்துள்ள அன்பின் வெளிப்பாடாக அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும் தேவனாய் நமக்கு இருக்கிறார். நம்ம முது முழு வேதாகமத்திலும் பார்த்தோமானால் நம் தேவன் நம் மனிதர்களாக நம்மை மீட்டெடுப்பதற்காக அவர் ஏறெடுத்த ஒரு பாச போராட்டத்தை நாம் முழு வேதாகமத்திலும் அதை தான் வெளிப்படுத்துகிறது. இந்த மன்னிப்பு குறித்து இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு முன்பாகவும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலின் பின்பாகவும் நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து மரணத்திற்கு முன்பாக, அதாவது தேவன் இந்த உலகத்தை எதற்காக படைத்தார் என்று சிந்தித்து பார்ப்போமானால், அவர் சகலமும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் இருக்கிறதற்காக அவர் படைத்தார். இதுதான் நம் ரோமர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை பார்க்கிறோம். எல்லாவற்றையும் தேவன் அவருக்காக படைத்தார். முக்கியமாய் மனிதர்களை அவரோடு வாழ வேண்டும், அவரோடு ஒரு நல்ல உறவோடு நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தான் மனிதர்களை படைத்தார். எல்லாவற்றையும் படைத்த தேவன் எல்லாவற்றையும் மனிதர்களிடம் கொடுத்து அவர் ஆதாமிடம் கூறிய ஒரே ஒரு கட்டளை என்னவென்றால், ஆதியாகமம் இரண்டு பதினேழுல பார்க்கிறோம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். இது ஒரே ஒரு கட்டளை தான் வந்து இயேசு தே பரம் பரமபிதா ஆதாமுக்கு கொடுத்தார். அதை மீறினால் அதற்குரிய தண்டனை சாகவே சாவா என்பது. இந்த மரணம் எதை குறிக்கிறது என்றால் நம்முடைய ஆத்மாவின் மரணம். ஆகவே ஆதாம் ஆதாமும் ஏவாளும் பாவத்துக்குள்ளாகப்பட்டார்கள். அந்த தண்டனைக்கு உட்பட்டு அவர்கள் ஆத்மாவின் ஆத்மா மரணத்துக்குள்ளானது. இவ்வாறு வந்து நாம் மர ஆத்மா மரணம் என்றால் என்ன என்று பார்த்தோமானால், நமக்கும் தேவனுக்கும் உள்ள அந்த உறவை இழந்து விடுதல். நாம் தேவனோடு வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய ஆசை, ஒரு வாஞ்சையாக இருந்தது. ஆனால் இந்த ஒரு பாவத்தை நாம் நாம் செய்ததினால் ஆதாம் மூலமாய் நமக்கு அந்த நமக்கு வந்த பாவத்தினால் நாம் ஆத்துமாவில் மரணத்தை அடைந்தோம். நம்மை மீட்பதற்காக நம்முடைய பரமபிதா நம்மளை புழி பழைய ஏற்பாடு முழுவதும் பார்த்தால் பல வகையில் அவர் போராடி கொண்டேதான் இருந்தார். தேவ மனிதர்களை உருவாக்கினார், ராஜாக்களை எழுப்பினார், தீர்க்கதரிசிகளை எழுப்பினார், பாவம் செய்த மக்களை நோவாவின் காலத்தில் அழித்தார், அதே போல் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழித்தார். இவ்வாறு பல வகையில் தேவன் நம்ம பரமபிதா நம்மை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காய் பல முயற்சிகளை செய்தார். ஆனாலும் இந்த உலகத்தில் பாவம் மிகவும் பெருகினதால் அவருடைய அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடாக அவருடைய சொந்த குமாரனை தந்தருளினார். வாசிப்போம் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தேவன் நம்ம மீது வைத்துள்ள அன்பின் நிமித்தமாய்தான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம், மீண்டுமாய் நாம் தேவனோடு வாழ ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்வோம் என்பதற்காக தான் பரமபிதா இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அவர் பிறந்து அவர் வளர்ந்து ஞானஸ்நானம் பெற்று ஊழியம் செய்ய ஆரம்பித்த நாள் முதல் அவர் கூறிய வார்த்தைகளை நாம் மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்க்கிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று அவர் பிரசங்கிக்க தொடங்கினார். அதாவது பரமபிதா நம்ம ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் முழுமையாக பார்க்கும் போது நம் பரமபிதா நம்மளுடைய ப மீட்புக்காக போராடினார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து வந்த அந்த ஊழியம் செய்ய ஆரம்பித்த நாள் முதல் நம்மளுடைய மனம் திரும்புதலுக்காக தான் அவர் பிரசங்கித்தார். ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். ஸோ பாவிகளாகிய நம்மளுக்காக, நம்மளுடைய மீட்பிற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நம்மை எப்படியாகிலும் பாவத்திலிருந்து மீட்டெடுத்து நம்மை பரலோகத்திற்கு கொண்டு செல்லவும் நம்மளுக்கு நித்திய ஜீவனை நமக்கு அருளப்பட வேண்டும் என்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் இந்த மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலும் நமக்கு அந்த ஜெபத்தில் எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என்பது நாம் அடிக்கடி சொல்ல வேண்டிய ஒரு வார் தினமும் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையாக, ஒரு ஜெபமாக அதை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இவ்வாறு எப்படியாவது நம் பாவத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வந்த தேவனை நாம் என்ன செய்தோம்? அவரை நாம் சிலுவையில் அறைந்தோம். அறைந்த போதிலும், அவரை அவ்வளோ கஷ்டப்படுத்தி அவ்வளோ வேதனைப்படுத்தி நாம் அறைந்த போதிலும், நாம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின முதல் வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும் என்று அவர் மன்றாடுகிறார். இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவர் ஒரு மன்றாட்டின் ஜெபத்தை இந்த இடத்துல வைக்கிறார். அவர் ஊழிய பாதையில இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்கள் முழுவதிலும் பார்க்கும் பொழுது அவர் மன்னிக்கும் தேவனாய் இருந்தார். மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட தேவனாய் அவர் இருந்தார். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம், லூக்கா ஏழு நாற்பத்தி எட்டுல பார்க்கும் பொழுது பல இடங்களில் இயேசு கிறிஸ்து உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று மன்னிப்பின் அதிகாரம் அவரிடம் இருந்தது. ஆனால் சிலுவையில் நம்மளுடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் அறையப்படும் பொழுது அந்த மன்னிக்கும் அதிகாரம் அவரிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதற்கு காரணம் யார்? நம்மளுடைய பாவங்களும் நம்மளுடைய அக்கிரமங்களும் நம்முடைய மீறுதல்களும் அவர் மீது சுமத்தப்பட்டது நிமித்தமாய் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் அவர் தொங்கிக் கொண்ட அந்த வேளையில் அந்த அதிகாரத்தை அவர் இழந்தவராய் அவர் இருக்கிறார்.
அன்று இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை குறித்து நம்ம யோசிக்கும் பொழுது நம்ம எவ்வளோ மனசு வேதனைப்படுகிறது. அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் அசிங்கப்படுத்தினாங்க, அவர் முகத்தில் துப்பினாங்க, அவருக்கு அந்த முள்முடி கிரீடத்தை சூட்டினார்கள் நினைக்கும் பொழுதெல்லாம் அன்று அவர் அந்த தீர்ப்பை கொடுத்த பிலாத்தை குறித்தும் அதிகாரிகளை குறித்தும் போர் சேவர்களை குறித்தும் நம் மனதில் எவ்வளோ ஒரு வேதனைகள் வருகிறது, கோபங்கள் வருகிறது. ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வாசிப்போம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை மீண்டுமாய் சிலுவையில் அறைந்தார்கள். அதாவது நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய குற்றத்தினால் நம்ம தினம் தினம் செய்கிற பாவத்தின் நிமித்தமாய் இயேசு கிறிஸ்துவை தினம் தினம் நாம் அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிறோம். அவரை அதே அவமானப்படுத்தி அந்த இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பாக அவரை எப்படி அவமானப்படுத்தினாங்களோ, எப்படி அவரை கஷ்டப்படுத்தினாங்களோ, எப்படி அவர் சிலுவையில் அவரை வந்து ஆணிகளால் அடித்தார்களோ, அதே போல இன்று நாமும் அவரை தினம் தினம் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல மறுதளித்து போனவர்கள் அப்படின்னா இயேசு கிறிஸ்து எனக்கு தெரியாதுன்னு சொல்றது மாத்திரம் மறுதளிப்பு கிடையாது. ஆனால் அவர் கொடுத்த பிரசங்கங்கள், அவர் நமக்கு வைத்து வைத்து சென்ற வழிமுறைகளை பின்பற்றாத ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை மறுதளிக்கிறவர்கள். அப்படி நாம் ஒவ்வொரு நாளும் செய்கிற நம்மளுடைய தவறுகளின் நிமித்தமாக அவர் தினம் தினம் அவர் சிலுவையில் அறையப்படுகிறார். அன்று ஒரு முறைதான் அறையப்பட்டார். ஆனால் இன்றோ நாம் அவரை தினம் தினம் சிலுவை பாடுகளுக்குள்ளாய் நடத்தி கொண்டு வருகிறோம். அவர் நம்மை மீட்பதற்காக மரணம் வரையும் போராடினார். அந்த ஜீவ பலிக்கு என்ன பலன் கிடைத்தது? இன்று நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்புகிறால வாழ்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் பாவங்கள் எவ்வளவு கொடிதாக இருக்கின்றன. அந்த அன்று அவரை கொலை செய்தவர்களை விட நாம் கொடியவர்களாய் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஒரு குழந்தையாக பார்க்கிறோம். குட் ஃப்ரைடே வரும் பொழுது நமக்காய் மரித்தவர் முப்பத்தி மூணு வயது வாலிபனாக தான் அவரை பார்க்கிறோம். அது மாத்திரம் பார்த்தால் போதுமா? இது நடந்தது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு ஹிஸ்டரியல் ஃபேக்ட். நம்மளுக்காய் வைத்து விட்டு சென்ற ஒரு நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு நாள் இது. நினைவு கூறுதல் என்பது நேற்று ஐயா அழகாக அது போதித்தார். நினைவு கூறுவது என்று அது அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம், என்ன செய்ய போகிறோம், அதிலிருந்து அதனுடைய மாரல் ஆஃப் the story நம்ம சொல்லுவோம்ல சின்ன பிள்ளைங்களுக்கு, அந்த மாதிரி அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் என்பதை நாம் சிந்திப்போம். அன்று இயேசு கிறிஸ்து நமக்காய் மரித்தார், நம் பாவத்திற்காய் மரித்தார். ஆனால் இன்று அவர் நம்மோடு உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். வாசிப்போம் அப்போஸ்தலர் பதினேழு முப்பது. அன்று அவர் நமக்காய் மரித்தவர், நமக்காய் பரிந்து பேசினவர். ஆனால் இன்று இயேசு கிறிஸ்து மர மன திரும்புதலை கட்டளையிடுகிறார். கட்டளை என்பது ஒரு ஆர்டர், நம்ம செய்துதான் ஆக வேண்டிய ஒரு விஷயமாக இதை நாம் பார்க்கிறோம். இந்த காரியங்களை நம்ம யோசிக்கும் பொழுது பரமபிதா அன்போடு நம்ம கூட பேசி பார்த்தாரு, கோபத்தோடு பேசி பார்த்தாரு, கண்டித்து பேசினார். பிரசங்கம் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு ஒரு பிரசங்கமாகவும் வெளிப்பாடுகளாகவும் அவர் நம்மோடு மன்னிப்பை குறித்து பேசினார். ஆனால் இன்று இந்த மனம் திரும்புதலை நாம் கண்டிப்போடு நமக்கிடம் உரைக்கிறார். மனம் திரும்புதல் என்றால் என்ன? அது ஒரு ஃபுல் you turn. நம் பாவத்திலிருந்து நாம் முழுமையாக ஒரு யூட்டர்ன் எடுக்கிறது தான் மனம் திரும்புதல். அதாவது இன்னைக்கு நான் செய்த ஒரு பாவத்திற்காய் நான் மனம் கசந்து மன்னிப்பை பெற்று விட்டேன், நான் மனம் திரும்பி விட்டேன் என்று அர்த்தம் கிடையாது. இன்றைக்கு நான் ஒரு பாவத்தை செய்து அதற்காய் நான் மனம் மனம் கசந்து தேவன மன்னிப்பை பெற்று மனம் திரும்பினேன் என்றால் மரண பரியந்தம், என்னுடைய மரண பரியந்தம் மீண்டுமாய் அந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது. அதுதான் முழுமையான மனம் திரும்புதல். இந்த மனம் திரும்புதலை தேவன் நம்மிடம் கட்டளையிடுகிறார். அதாவது நம்ம ஒரு குழந்தை தவறு செய்யும் பொழுது ஃபர்ஸ்ட்டு கொஞ்சி பார்ப்போம், அடுத்து கெஞ்சி பார்ப்போம், அடுத்து என்ன பண்ணுவோம், ஒரு தண்டனை கொடுத்து ஒரு அடித்து கண்டிப்போடு நம்ம சொல்லுவோம். இதே போலதான் பரமபிதா நம்மிடம் பேசின நாட்கள், ஏசு கிறிஸ்து நமக்காய் வாழ்ந்து மரித்த நாட்கள் கடந்து இன்றைக்கு ஏசு நம்மோடு உயிரோடு இருக்கிற ஏசு கிறிஸ்து நமக்கு கண்டிப்பாக இதை உணர்த்துகிறார். நாம் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும் என்பதற்கு நம்ம உதவிக்காக யாரை வைத்திருக்கிறார்? பரிசுத்த ஆவியானவர் இன்று நம்மோடு இருக்கிறார். இதை யோவான் பதினாறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை பார்க்கிறோம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துகிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை நம்மளுக்கு உணர்த்துகிறவராயும் நமக்காய் பரிந்து பேசுகிற ஒரு ஒருவராயும், நாம் தவறு செய்யும் போது அந்த வழியில போகாதீங்க, இந்த பாவத்தை பண்ணாதீங்க, மனம் திரும்புங்க அப்படின்றத ஒரு நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது ஒரு பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து நமக்காக வைத்து விட்டு சென்றிருக்கிறார். இவ்வாறு நம்முடைய திருத்துவ தேவன் நமக்காய் போராடினது எல்லா போராட்டத்திலும் ஒரு மைய கருத்து என்னவென்றால் நாம் மன்னிப்பு பெற வேண்டும், நித்திய ஜீவனில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை மாத்திரமே தான். மன்னி மனம் திரும்பி மன்னிப்பு பெற்று ரட்சிக்கப்பட்டவர்களாய் நித்திய ஜீவனில் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நம் பரமபிதா செய்துள்ளார். இந்த போராட்டத்தை, அதாவது நம்ம பரமபிதா இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் ஆகியவர்கள் நமக்காய் போராடி இந்த போராட்டத்தை நாம் உதாசீனம் செய்தால் விரைவில் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரப்போகிறது. அன்று அவர் ஒரு ஆட்டுக்குட்டியாக வரப்போவதில்லை, ஒரு மனிதராக வரப்போவதில்லை, ஆனால் அவர் நியாயம் தீர்க்கும் நியாயாதிபதியாக நம் மத்தியில் வரப்போகிறார். இதை வெளிப்படுத்தல் மூன்று மூன்று நாம் காண்கிறோம். நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளை அறியாதிருப்பாய். இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை அவர் எப்போ வருவார் நமக்கு தெரியாது, எந்த நிமிஷம் வருவார் தெரியாது, எப்படி வருவார் என்றும் தெரியாது. ஆனால் அவர் வருவார் என்பது ஒரு நிச்சயம். இன்று நாம் கடைசி காலங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி கால காலத்தின் அடையாளங்கள் நம் வெளிப்படுத்தல் விசேஷத்தில் கூறப்பட்டவைகள் நம் கண் முன்பாக இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறதை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆனாலும் இன்னும் அந்த கடைசி காலம் வரும், இன்னும் பல வருஷங்கள் இருக்கிறது அப்படின்ட்டு நம்ம சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். அப்படி நாம் இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தவில்லை என்றால் வாசிப்போம் வெளிப்படுத்தல் இரண்டு ஐந்து. நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்தில் நின்று நீக்கி விடுவேன். இது இரண்டாம் வருகையில் சம சம்பவிக்க போற ஒரு விஷயம்.
விளக்கு தண்டு என்பது பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. ஸோ நம்மிட இன்றைக்கு இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியை நாம் மனம் அதை பரிசுத்த ஆவியை உணராதவர்களாய் நாம் மனம் திரும்பாவிட்டால் நம்மிடம் இருந்த இருக்கிற பரிசுத்த ஆவியை நியாயாதிபதியாய் வருகிற தேவன் அதை எடுத்து விடுவார். நம்மிடம் இருந்து பரிசுத்த ஆவி எடுத்துக்கொள்ளப்பட்டால் என்ன நடக்கும் என்றால் மீண்டுமாய் ஒரு ஆத்துமாவின் மரணத்தை சந்திக்க நேரிடும். அன்று ஆதாம் ஆதாமுடைய காலத்தில் ஆதியாகமம் இரண்டு பதினேழுல பார்க்கிறோம், தேவன் கொடுத்த தண்டனை சாகவே சாவீர்கள். இன்று நம்மிடம் தேவன் கொடுக்கும் ஒரு க ஒரு தண்டனை வெளிப்படத்தில் இரண்டு அஞ்சுல பார்க்கிறோம், விளக்கு தண்டை நீக்கு நீக்குவேன். ஆக மொத்தம் நம்ம வேதாகமத்தின் ஆரம்பத்திலும் சரி முடிவிலும் சரி அவர் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு தண்டனை வந்து நம்முடைய ஆத்மாவின் மரணத்தை நாம் சகிக்க வேண்டும். எப்பொழுது நாம் மனம் திரும்பாத பட்சத்தில் நம் ஆத்மாவின் மரணத்தை சகிக்க வேண்டும். அன்று ஆதாமுக்கோ ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஏனென்றால் பரமபிதா அதுக்கப்புறம் போராட்டத்தை நிறைய நம்ம மீட்கும்படி நிறைய போராட்டங்களை செய்தார், நிறைய காரியங்களை செய்தார், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இன்று அவர் நியாயாதிபதியாக வரும் இந்த நாளில் நமக்கு அந்த இரண்டாம் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. இந்த இந்த காலத்தில் நாம் மனம் திரும்பாவிட்டால், மனம் திரும்பாத பட்சத்தில், நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாத பட்சத்தில் பரமபிதா நமக்காய் பரிந்து பரிதவிப்பதும் வீணாக போய்விடும். குமாரனாக இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவ பலியாக வந்ததும் வீணாகி போய்விடும். பரிசுத்த ஆவி நமக்காய் பரிந்து பேசுகிறதும் வீணாக போய்விடும். இதைதான் ரோமர் ஆறு இருபத்தி மூணில் பார்க்கிறோம். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இப்போ இந்த கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இந்த கிருபை நாட்களை உதாசீனம் செய்யாமல் நாம் இந்த காலங்களில் மன்னிப்பு கிடைக்கும் இந்த காலத்தில் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்பி நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற்று பெற்றோமே ஆனால் நாம் இரண்டாம் வருகையில் தேவனோடு வாழ ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். மன்னிப்பு என்பது ஒரு கோல்டன் டிக்கெட். கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு கோல்டன் டிக்கெட் மாதிரி. அது வந்து நம்மை ரட்சிக்கப்பட்டு நாம் தேவனோடு வாழ வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அது நமக்கு உதவி செய்கிறது. இந்த மன்னிப்பை குறித்து தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காய் மன்றாடினதை நாம் இன்று காண்கிறோம். எனவே நாம் இந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்களாய் நாம் திருத்துவ தேவன் நமக்காய் போராடி கொண்டிருக்கிற அந்த போராட்டத்துக்கு ஒரு முழுமையான வெற்றி தரும் விதத்தில் இந்த மன்னிப்பை பெற்று மனம் திரும்பி நாம் தேவனோடு இரண்டாம் வருகையில் அவரோடு பரலோகம் செல்ல நாம் ஆயத்தமாகுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.